Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் நாம் அதிரடியாக துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது துலா ராசி நேயர்களுக்கு அதிரடியான இந்த விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ அடுத்த 10 நாட்களுக்கு விதி மாறும் அப்படிங்கிற மாதிரி டைட்டில் சொல்லியிருப்பேன். அது என்னன்னா, இப்போ மகாலய பட்சமானது ஆரம்பிச்சிருக்கு. மகாலய அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய 14 நாட்கள் மகாலயபட்சம் என்று குறிப்பிடப்படும். மகாலயபட்சம் என்று குறிப்பிடப்படக்கூடிய இந்த நாட்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க இந்த மாதிரியான விஷயங்களை துலா ராசிக்காரங்க பண்ணணும் என்று சொல்லப்படுது. என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே போல் இந்த மகாலயபட்சத்தில் கிரகநிலைகள் இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையும். அந்த கிரகநிலைகள் அமையிறதையும் சொல்லி அந்த கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இந்த மகாலயபட்சத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க, மகாலயபட்சத்துடைய முழு சிறப்பையும் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மகாலயபட்சத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு சில ஆன்மீக ரீதியான விஷயங்களை முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பித்ருக்களுடைய அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலமாக மகாலயபட்சம் என்று குறிப்பிடப்படுது. மகாலயம் என்றால் ஒன்று சேருதல் என்று பொருள். அதாவது பித்ருலோகத்தில் உள்ள நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூலோகத்துக்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலமாக இந்த மகாலயபட்சமானது குறிப்பிடப்படுது. மகாலயபட்சம் என்பது புண்ணிய காலம் என்று சொல்லலாம். பட்சம் என்பது 15 நாட்களை குறிப்பிடும். மகாலயபட்சம் என்பது நம்ம முன்னோர்களுக்கான நாட்கள் என்று சொல்லலாம். இந்த 15 நாட்களுமே முன்னோரை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லப்படுது. மேலும் அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலருக்கும் வாழ்வில் அனைத்தும் சரியாக இருந்தும் நினைப்பது நடப்பதில் சிரமம் இருக்கலாம். ஜாதகத்தில் பித்ருதோஷம் என்று இதற்கு சொல்வாங்க. இதுக்கு பரிகாரங்கள் செய்ய அறிவுரைகள் கூட சொல்வாங்க. அப்படி என்னதான் பித்ருதோஷத்தில் இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மகாலயபட்சத்தில் அவங்கள கண்டுக்காமல் இருக்கிறோம்ல, இதுவே ஒரு பித்ரு தோஷம்தான். பித்ருக்கள் என்பது நமது தாய் மற்றும் தந்தை வழியில இறந்த நம்ம முன்னோர்கள். அவர்கள் ஆன்மா சாந்தியடையக்கூடிய வண்ணம் அவர்களுக்கு உரிய தர்ப்பணம் செய்யாமல் இருந்தால், அவர்கள் நினைவின்றி வாழ்ந்தால் நமக்கு வாழ்வில் பல சங்கடங்கள் ஏற்படும். தற்போது மகாலயபட்ச காலமானது நடந்துட்டுருக்கு. இந்த காலத்தில் தர்ப்பணம் பித்ரு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ பித்ரு வழிபாடெல்லாம் செய்து உங்களுடைய பித்ரு தோஷத்தை நீக்குக்குங்க.
சனி தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் கூட வீட்டில் இந்த மகாலயபட்சத்தில் இதை செய்தால் உங்கள் ராசிக்கு போதும், சனி தோஷமானது விலகும். மகாலயபட்சத்தில் இந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உங்கள் ராசிக்கு என்ன தீபம் ஏற்றணும், அதை எங்கே ஏற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நம்மள பலர் வீட்லேயும் இறந்த நம்ம முன்னோர்களுடைய புகைப்படங்கள் வீட்டில் வைத்திருப்போம். அப்படி வீட்டில் வைத்திருக்கக்கூடிய புகைப்படங்களை வணங்காமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வணங்க ஆரம்பிங்க. மகாலயபட்சம் இந்த டைமில் அவங்க புகைப்படத்தை சுத்தப்படுத்தி படத்தின் அருகில் விளக்கேற்ற வேண்டும். இதனால் முன்னோருக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை இனி ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் அரச மரத்தில் தெய்வங்கள் வசிக்கிறாங்க என்பது தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. குறிப்பாக முன்னோர்கள் மகாலயபட்சத்தில் பூமிக்கு வரும்போது நம்ம கொடுக்கக்கூடிய பொருட்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு அரச மரத்தில் தங்குவதாக கூறப்படுது. அதனால் அரச மரத்தடியில் விளக்கேற்றுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். முன்னோர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கான சரியான பாதையை காட்டுவாங்க. அதனால் மறக்காமல் இந்த மகாலயபட்சத்தில் அரச மரத்தில் விளக்கேற்றுருங்க. அப்புறம் மகாலயபட்சத்தின் போது முன்னோர்கள் நமது வீட்டின் வாயிலாக உள்ளே வருவாங்க. வீட்டுடைய வாயில உள்ளே வரும்போது அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு லைட் போடுறதை விட விளக்கேற்றி அவங்கள மகிழ்ச்சி பண்ணுற மாதிரி வரவேற்கணும். ஸோ வீட்டுடைய வாயில விளக்கேற்றுவதன் மூலம் வீட்டில் உள்ள எதிர்மறையான ஆற்றல்கள் விலகும். அதனால் இந்த ஒரு விளக்கை வந்து கண்டிப்பாக வந்து மகாலயபட்சத்தில் ஏற்ற வேண்டும். அப்புறம் வேத சாஸ்திரங்கள் படி தெற்கு திசை யம திசையாக கருதப்படுது. எனவே இந்த திசையில் தீபம் ஏற்றினால் முன்னோர்களுடைய ஆன்மா வந்து திருப்தி அடைகிறது. தெற்கு திசை உங்கள் வீட்டில் எதுன்னு பார்த்து அங்கு 4 முக தீபம் ஏற்றுங்க. பித்ருதோஷம் நீங்கும். இதன் மூலம் உங்கள் தொழில் மற்றும் வணிகத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற தொடங்குவீங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த மகாலயபட்சத்தில் இந்த தீபங்கள்லாம் ஏற்றி பயன்பெறுங்க. இவ்வளோ நேரம் இந்த தீபங்கள் ஏற்றுறதை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக இந்த மகாலயபட்சத்தில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இந்த மகாலயபட்சத்தில் என்ன மாதிரியான பலன்கள் நீங்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, மகாலயபட்ச பலன் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். துலா ராசிக்காரங்க நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். சித்திரை 3 4 பாதம், சுவாதி விஷாக 1 2 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மகாலய பட்சத்தில் கிரகநிலை உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கிஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரிய புதன், அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு. இந்த மாதிரி தான் மகாலயபட்சத்தில் கிரகநிலைகள் வந்து வள வருவாங்க. இந்த கிரகநிலைகளோட அடிப்படையில் தான் நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள் பெறுவீங்களோ அதை ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. எப்போதும் சதா சிந்தனையோடு உலா வரக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு நீங்கள் அதை செயல்படுத்துவதில் வல்லவர்களாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மகாலயபட்சத்தில் இருக்கணும். இந்த மகாலயபட்சத்தில் ராசிநாதன் சுக்கிரன் ராசியில் ஆட்சி பெற்று பலமாக அமர்ந்திருக்கிறாரு. இதனால் நீங்கள் எது செய்தாலும் அதில் முன்னேற்றங்கள் வந்து காணப்படும். விரும்பிய பொருட்களை கூட வாங்கி உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகமும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் மூலம் உதவி உங்களுக்கு கிடைக்கும். மரியாதையும் கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். அதனால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பிளான் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி சிறப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வந்து இந்த மகாலய பட்சத்தில் நடக்கும். பணவரவு கூட உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உருவாகும். அந்த நிலை உருவாகும் போதே பழைய கடன்லாம் வந்து திருப்பி கொடுத்துருங்க. அப்புறம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்கள்லேருந்து விடுபடுவீங்க. ஸோ சிரமங்கள்லேருந்து விடுபடுவதே ஒரு பெரிய உங்களுக்கு ரிலீஃபாக இந்த மகாலய பட்சத்தில் அமையும். அப்புறம் உத்தியோகத்தில் கூட உங்கள் நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம்படும். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். ஆக மொத்தம் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த மகாலய பட்சத்தில் அதிர்ஷ்டமானது இருக்குது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் வந்து நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு இந்த மகாலய பட்சத்தில் சென்று கலந்து கொள்ள வாய்ப்பு நேரிடும். அப்படி வாய்ப்பு நேரிடும் போது கலந்து கொள்ளுங்க. அதனால் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு திருமணம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது ஏற்படும். பிள்ளைகளால் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிள்ளைகளால் கிடைக்கக்கூடிய நன்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். அப்புறம் பெண்களுக்கு கூட துலா ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் இந்த மகாலய பட்சத்தில் கிடைக்கும். விரும்பிய பொருளை வாங்குறதா இருந்தால் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா நீங்கள் விருப்பப்படக்கூடிய பொருட்களை இப்போ வாங்குறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரும்பிய பொருட்களை வாங்கலாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாகனத்தை ஓட்டும் போது இந்த மகாலய பட்சத்தில் கவனம் தேவை.
எதிர்பார்த்த தாள்கள்லாம் தாமதமாக வரும். கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கவனம் தேவை. பொருளாதாரம் உயரும், எதிர்ப்புகள் விலகும், கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பல வகையில் யோகங்கள் உங்களுக்கு இந்த மகாலயபட்சத்தில் ஏற்படும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறரோடு பழகும்போது நிதானம் தேவை. தொழிலில் முன்னேற்றமானது காணப்படும். பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் பிடிக்கும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த மகாலயபட்சத்தில் சாதகமான பலனை தரும். ஆக மொத்தம் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி மகாலயபட்ச டைம் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவாக இந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப துலா ராசிக்காரங்க இந்த மகாலயபட்சத்தில் நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த மகாலயபட்சத்துடைய சிறப்பையும் மகாலயபட்சத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.